சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, உங்க வாழ்க்கையில தொடர்ந்து சாயப்பாவுடைய அன்பும் அருளும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு இருக்குது. எந்த ஒரு மனுஷன் இத ஃபீல் பண்றாங்களோ அவங்களுக்கு நூறு சதவீதம் நல்லது மட்டுமே நடக்கும். ஃபீல் பண்றதை பொறுத்து தான் இங்க வாழ்க்கை உங்களுக்கு சுமூகமா இருக்கிறதுக்கும் வாழ்க்கை அழிஞ்சு போவதற்கும் காரணமா இருக்கு. ஒரு நல்ல சக்தி எல்லா மனுஷனையும் வழி நடத்துது. நல்ல சக்தி எல்லா மனுஷனையும் வழி நடத்துது. ஆனா மனுஷன் நினைக்கிறான், என்ன எந்த ஒரு சக்தியும் வழி நடத்தல. அப்படி ஒரு சக்தி வழி நடத்தி இருந்தா என் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்திருக்காது. அப்ப பிரச்சனைகள் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா அதுக்கு காரணம் எந்த சக்தியும் என்ன காப்பாத்தல அப்படின்னு ஒரு முடிவுக்கு அவன் வரான். சோ அவனை மாதிரி ஆட்கள் அதிகரிச்சிருக்காங்க. அப்போ கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னு அவன்கிட்டயே கேட்டா, கடவுள் இருக்கிறாரு, ஆனா கடவுள் என்ன காப்பாத்தலன்னு சொல்றான். அப்போ கடவுள் இருக்கிறாருன்னா கடவுள் காப்பாத்தாம போயிடுவாரா? ஒண்ணு கடவுள் இல்லைன்னு சொல்லி வெளியில போயிடு, இல்ல கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லி நம்பு. இப்ப கடவுள் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு ஒரு முடிவுக்கே வராதப்போ நீ கடவுளை வணங்கினாலும் உனக்கு எந்த சாதகமும் இல்லை, கடவுளை வணங்காம இருக்கிறதாலையும் உனக்கு எந்த சாதகமும் இல்லை. இப்ப ஜென்ரலி கடவுளை வணங்காதவங்க தன்னம்பிக்கைன்ற அடிப்படையில முன்னேறுவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த ரெண்டும் கட்டா நிலைமையில இருக்கிறோம் பாருங்க, அவங்களுக்கு தான் பிரச்சனை, நம்புறதா நம்பாம இருக்கிறதா. இப்ப நாமெல்லாம் நம்புறவர்கள். அப்படி நம்புனா முழுசா நம்பு. அப்போ ஒன்ன ஒரு சக்தி வழி நடத்துதுன்றத நீ உணர ஆரம்பிக்கும் போது அந்த சக்தி உனக்கு எல்லாவித நல்லதையும் உன் வாழ்க்கைக்கு கொடுக்கும். உனக்கு தேவையான அத்தனையும் உன் வாழ்க்கையில உனக்கு அதை பெற்றுத்தரும். நீ இயல்பா இருக்கும் போதே நீ பல வெற்றிகளை பெறுவ. சாய்பாபாவோட வாக்கு இது.
அப்போ நீ தன்னிலை உணர்ந்து இறைநிலையை உணர்ந்து செயல்படும் போது இரண்டு மடங்கு பலத்தோட உன் வாழ்க்கைய நீ ஃபேஸ் பண்ற. அப்போ உனக்கு கெட்டதை விட நல்லது அதிகமா இருக்கும். அப்ப எந்த தன்மையையும் நீ உணரல அப்படின்னா நல்லதை விட கெட்டது அதிகமா இருக்கும். இப்போ உங்களுக்கு நல்லது அதிகமா இருக்குதா கெட்டது அதிகமா இருக்குதா அப்படின்றத ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டா உங்க பதில் என்னவோ அதை பொறுத்து நீங்க கடவுளை ஃபீல் பண்றீங்களா ஃபீல் பண்ணலையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் பல பேர் சொல்லுவாங்க கடவுளை வணங்குனா கஷ்டம் அதிகரிக்குதுன்னு. இது உண்மையான லாஜிக்கானா? உண்மையான லாஜிக் இது இல்லை. கடவுளை கையெடுத்து கும்பிட்றதெல்லாம் வணங்குறதா அர்த்தமாயிடாது. கோயிலுக்கு தினமும் போறதால பக்தி இருக்குதுன்னு அர்த்தமாயிடாது. இதெல்லாம் நாம கடவுளை உணராமலே வெளிப்புறமா செய்யக்கூடிய பக்தி மார்க்கங்கள். கடவுளை உணர்ந்தவன் வெளிப்புறமான பக்திய பெருசா ஆதரிக்க மாட்டான். கடவுளை உணராதவன் தான் கடவுள் வெளியில இருக்கிறாங்க, அப்போ கடவுள் இந்த கோயில தான் இருக்காங்க. அது எப்படி நம்ம தெருவுல இருக்கக்கூடிய சாமிக்கு பவர் கம்மி, அதே சாமி ஏதாவது மலை உச்சியில இருந்தா அதுதான் பவர்ஃபுல். நம்ம தெருவுக்கிட்டேயே ஒரு பெருமாள் கோயில் இருக்கும், அங்க நம்ம போக மாட்டோம். ஆனா திருப்பதி போறதுக்கு பிளான் பண்ணுவோம். அப்ப இங்க இருக்கிறவர் பெருமாளுடைய டூப்ளிகேட்டா, இல்ல அங்க இருக்கிறவர் தான் ரியல் பெருமாளா? அப்போ இந்த மாதிரி சாதாரணமா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க வாழ்க்கையில கூட எந்த புரிதலும் இல்லை அப்படின்னா வாழ்க்கையை பத்தி நாம எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறோம்? அப்ப நம்ம தெருவுல இருக்கக்கூடிய பெருமாள் பெருமாள் இல்லையா? அப்ப அந்த பெருமாளுக்கு சக்தி கிடையாதா? அப்ப அந்த பெருமாள் வேண்டுதலை நிறைவேற்ற மாட்டாரா? அப்ப ஏன் திருப்பதியில போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரோம்? திருப்பதிக்கு போனாதான் திருப்பங்கள் அப்படின்னா நம்ம தெருவோட திருப்பத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சக்தி இல்லையா? அப்ப ஏன் அந்த கோயில் கோயிலை பேசாம மூடிடலாமே? அப்போ என்ன நாம புரிஞ்சு வச்சிருக்கோம்?
உள்ளுக்குள்ள எதுவுமே இல்லை, வெளியில தான் இருக்குது. வெளியில தான் நமக்கு நிறைய நடக்குதுன்னு நினைச்சு கோயில் குளம் போயிட்டு நான் சாமி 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க எனக்கு கஷ்டங்கள் வருதுன்னா உன்னோட உண்மையான தன்மையை நீ அறிஞ்சிக்காத வரைக்கும் கஷ்டங்களே உனக்கு நிரந்தரம். இப்போ இந்த தன்மையை எப்படி அறிஞ்சிக்கிறது? ஒரே பதிவில் அறிஞ்சிக்கலாமா? மனம் செம்மையாகணும், மனசு பக்குவப்படணும். எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா எடுத்த உடனே கல்களை கற்களை வச்சு டக்குன்னு கட்டிட முடியாது. முதல்ல குழி தோண்டணும், அஸ்திவாரம் ஸ்ட்ராங் பண்ணணும், அதுக்கு மேலே பில்டிங் எழுப்பணும். பில்டிங்கை மட்டும் நல்லா எழுப்பிட்டு அஸ்திவாரம் ஒன்றும் பண்ணலை, பெருசாக ஒன்றும் செய்யலை அப்படின்னா அஸ்திவாரமே இல்லாமல் வீடு கட்ட முடியாது. அஸ்திவாரத்துக்குன்னு சொல்லி ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதை பண்ணாமல் பில்டிங்கை ஏற்ற முடியாது. அதை பண்ணாமல் பில்டிங்கை நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா அது சேஃப் அண்ட் செக்யூர் இல்லை, இடிஞ்சு விழுந்துடும். மழைக்கோ புயலுக்கோ தாங்காது, பல வருஷங்கள் உழைக்காது. அப்ப எந்த புரிதலும் இல்லாம தான் நாம கடவுளை வணங்கிக்கிட்டு இருக்கோம். எந்த புரிதலும் இல்லை. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, ஷீரடிக்கு போறதுக்கு சாயப்பா எனக்கு கொடுத்தே வைக்கல. அப்போ உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சாயப்பா கோயில்ல சாயப்பா இல்லையா? அப்போ கோயில்லையே சாயப்பா இல்லைன்னு நினைக்கிறவங்க உங்க வீட்டுக்குள்ள சாயப்பா இருக்குதுன்னு நம்பவா போறீங்க? சரி, உங்க வீட்டுக்குள்ளேயே சாயப்பா இல்லைன்னு சொல்றவங்களுக்கு உங்க உள்ளத்துல அவர் அரியணை போட்டு அமர்ந்திருக்காருன்னு நீங்க நம்பவா போறீங்க? நான்லாம் நம்ப மாட்டேன்ப்பா. ஷீரடியில இருக்கக்கூடிய சாயப்பா தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு, அங்க போகிறதுக்கு தான் எனக்கு பாக்கியம் இல்லை அப்படின்னா நீங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய சாயப்பா கோயிலுக்கு தயவு செய்து போகாதீங்க. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சாயப்பாவையும் வணங்காதீங்க. ஏன்னா வீட்டுல இருக்கக்கூடிய சாயப்பாவுக்கும் சக்தி இல்லை, உங்க தெருவுல உங்க ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சாயப்பாவுக்கும் சக்தி இல்லை. எங்க இருக்கு சக்தி? ஷீரடியில இருக்கு. இதை உங்களால ஒத்துக்க முடியுமா? என்னைக்குமே ஒரு பதிவை கேட்டா கதை மாதிரி கேட்கக்கூடாது. அதுல என்ன சொல்லியிருக்கோம், அதுல நாம என்ன செஞ்சிருக்கோம், அதுக்கும் நமக்கும் எவ்வளோ முரண்பாடு இருக்குது, அதுல என்ன நமக்கு புரிய வச்சிருக்காங்க கடவுள், புரிஞ்சதை எப்படி ஏத்துக்கிட்டு நாம செயல்படலாம், அந்த மாதிரி தான் ஒரு ஆரோக்கியமானதா நீங்க எடுத்துக்கிட்டு போகணும். ஆரோக்கியமானதா எடுத்துட்டு போகணும். ஸோ அங்கதான் உங்க வெற்றி வாய்ப்பு அப்படின்றது பல மடங்கு அதிகரிக்கணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய் ராம்.